இப்படி தான் நடக்கும்னு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் கூட சேச்சா அப்படிதான் நடக்க வேணாம்பா, கொஞ்சமாச்சும் அறிவோட வந்து ஒரு புள்ள செயல்படும் அப்படின்னு நம்ம அரசியை பற்றி நினச்சோம். ஆனால் வந்து சீரியல்களில் எப்பயுமே ரெண்டு விஷயம் வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிற்போக்குத்தனமாக இருந்தாலும் கூட பெண்களை எப்பயுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் ஆரம்பத்தில் அடிமுட்டாளாக காட்டுறதும், குடும்ப மானத்தை காப்பாற்றுறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. ஒரு பெண்ணுக்குள்ளே தான் வந்து குடும்ப மானமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த குடும்ப மானங்கிற கான்செப்டே ஒரு அப்ட்ராக்டான கான்செப்ட். ஊரில் இருக்கவன் நாலு பேர்த்த பேசுவான், ஊரில் இருக்கவன் அப்படி பேசுவான் அப்படி பேசுவாங்கிறதுக்காக தம்ம நம்ம வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா வாழ்க்கையை வாழவே மாட்டோம். ஆனால் இங்கே அதே தான் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லாமே வந்து என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, எங்கள் அப்பாவோட உயிர் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன செய்கிறேன்னா ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுறேன்னு கிறுக்குத்தனம் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து கதிருக்கும் ராஜிக்குமான கல்யாணத்தை கோமதி செஞ்சு வச்சாங்க விருப்பம் இல்லாட்டி. இப்போ நம்ம அவங்களுக்கு பிடிச்ச பேராக இருக்கலாம், ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தப்பான ஒரு முடிவு. அதே மாதிரி தான் இப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அரசி என்ன பண்ணுறாங்கன்னா டபக்குன்னு கழுத்தில் தாலியோட வர எல்லாம் ஷாக் ஆகி பார்த்தா ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நான் உன்னை அங்கே போய் வந்து உன்னை பற்றி சொல்லி நீ என் கூட தான் ராத்திரியெல்லாம் இருந்தேன்னு சொன்னால் அந்த மாப்பிள்ளை கும்பிடு போட்டு ஓடி போயிடுவான், உங்கள் அப்பாவோட அப்படியே நெஞ்ச பிடிச்சி விடுவார், எல்லாம் குடும்பமே வந்து அப்படியே கஷ்டப்பட போறீங்க, என்னையா வேணான்னு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இறங்கி போய் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அவங்க டக்குன்னு அங்கே இருந்த தாலி எடுத்து கழுத்தை கட்டிட்டு, நான் சொ அவர் சொன்னது உண்மைதான், நான் அவரை காதலிச்சு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க விரும்பலன்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் கூப்பிட்டோன்னே போனேன், ஆனால் அவர் தான் நான் இல்லைனா செத்துருவேன்னாரு, அழுது மிரட்டினாரு, அதனால தான் வந்து நான் ஓகேன்னா அவர் கழுத்தை தாலி கட்டிட்டாருன்னா குமரவேல் முழிக்கிறார். உடனே போயும் போய் இவனா கிடைச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாக்கியத்துலேருந்து ஆரம்பிச்சு மீனா வரைக்கும் எல்லாரும் பேச பேசின உடனே வந்து என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சக்திவேல் வேற பேசிட்டு இருக்காரு. என்ன குறைச்சல் இல்லையா அவங்க பிள்ளைக்கு, உங்க பிள்ளை வந்து என்ன காரியங்கள் பண்ணியிருக்காரு, எந்த அளவுக்கு முட்டாள்தனமான விஷயங்கள் பண்ணியிருக்காரு, சொன்ன வேலையவே உருப்படியாக செய்ய தெரியாது, இந்த வேலையை எப்படி செஞ்சிருப்பாருன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நமக்கே வருது. ஆனால் அதில் அந்த மீனாவோட அம்மா அப்பாலாம் வேணாம் வேணாம் ரொம்ப சண்டை போடாத அப்படின்னு அந்த பக்கம் மீனாவை கண்ட்ரோல் பண்ண, ஐயோ இந்த மீனா மட்டும் சண்டை போடுறா, இந்த மயில் பேசாமல் இருக்காளே அவளும் ஏதாவது சண்டை போட்டால் தானே நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த பக்கம் வேற உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க இவங்க வேற, பாக்கியம் வேற. ஸோ இது எல்லாத்துக்கும் நடுவில் திருப்பி பலார் பலார்னு கோமதி பல அறைகளை விட இந்த பொண்ணு வந்து ஃபேமிலி ஹானர், அதாவது குடும்ப மானத்தை காப்பாத்திருச்சாமா. இப்படிலாம் குடும்ப மானத்தை காப்பாற்ற வேணாமா, மூளையோட நடந்துக்கிட்டு யார் என்ன செஞ்சாலும் தப்பு செஞ்சவனை வந்து பிடிச்சி கொடுக்கணும். அதை விட்டுட்டு தற்குறித்தனமாக கழுத்தை போய் மாட்டி நம்மளே நீட்டிக்கிட்டு பலான அரையறான், மோசமான ஒரு பிஹேவியர் இருக்குது, இவனை போய் வாழ்க்கையை கொடுக்குறேன் அப்படிங்கிறது குடும்ப நிம்மதியை கெடுக்கிறது. குடும்ப மானத்தை காப்பாற்றி குடும்ப நிம்மதி போய் என்ன பிரயோஜனம், அப்புறம் வாழ்ந்து என்ன செய்ய போறீங்கன்னு பல கேள்விகள் நமக்கு தோணுது. உங்களுக்கும் அது தோணுதா அப்படிங்கிறத சொல்லுங்க. இதில் போய் அவங்க பாண்டியன் காலில் வேற விழுந்துட்டு இருக்காங்க அரசி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. Thank you.